எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். மொத்தம் மூணு வீடு இருக்குது. இதில் ரோட்டு மேலே இருக்குது. அதாவது எங்கன்னா இது வந்து எங்கே இருக்குன்னா மேலூரில் பாரதி ஸ்கூல் பக்கத்துலேயே வெங்கடேஷ் நகரில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஏழரை செண்டு, மூணு வீடு மேலேயும் கீழேயுமே இருக்குது. தனித்தனியாகவே இருக்குது. மூணு வீடுமே தனித்தனியாக இருக்குது. மூணு வீட்டுக்குமே மேலே மாடியிலையும் ரூம்பு தனியாக, கிச்சன், ஹால் அந்த மாதிரிலாம் தனியாகவே இருக்குது. பாருங்கள், மொத்தம் ஏழரை செண்டு இது. பாரதி ஸ்கூல் பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த வீடு. இதோட ரேட்டு வந்து ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேசிக்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.